நானும்
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க. அதாவது நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல வந்து கட்டும்போது, ஆ இல்ல நீங்க போட்டோ எடுத்துங்க, வீடியோ எடுத்துக்கோங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல கட்டும்போது உங்களோட அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி அது மூலியமா நானூத்தம்பது ரூபா, ஐநூறு ரூபா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல போற அமௌண்ட்டை வந்து கட்டணும்னு சொல்றீங்க. படிக்காத பாமர மக்கள்லாம் எப்படி கட்டுவாங்க?
அதாவது
ஆ ஐயா, குளத்து வேலைக்கு போறாங்க, ஒரு நாளைக்கு முந்நூறு சம்பளத்துக்கு போறாங்க.
ஆமாங்க.
அவங்க எல்லாம் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவசரத்துக்கு வச்சிருக்காங்க.
ம்
திருப்பி வந்து கட்டி திருப்பும் போது எப்படி திருப்புவாங்க? இந்த மாதிரி அவங்கள்ட்ட இந்த மாதிரி போன் இல்லை, ஆப்ஷன் இல்லை, எப்படி கட்டுவாங்க?
ஒரு நாளைக்கு பாதி பணம், இன்னொரு நாளைக்கு பாதி பணம் கட்டிட்டு இருப்பாங்க.
இப்போ அவங்களுக்கு அப்போ ஒரு நாள் நீங்க ஃபுல்லா தானே கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது நீங்க ரெண்டு லட்ச ரூபாய் வச்சுன்னா ஃபுல்லா தானே சார் அமௌண்ட் கொடுக்குறீங்க.
அதாவது நீங்க கேட்கறது எப்படி இருக்கு தெரியுமா? அந்த லோக்கல் ஃபினான்ஸ் பான் புரோக்கர் வச்சிருப்பாங்க தெரியுங்களா?
ஆ ஆ சரி, இங்க கிடையாது.
அந்த மாதிரி இது கேட்குறீங்க. அந்த ஸ்கீம்ஸ் இங்க கிடையாது.
சரி, அப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப இதெல்லாம் நீங்க டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்கணும்ல.
அது தெரியாம யாரும் இங்க வைக்க மாட்டாங்க.
நீங்க நீ இல்ல பாமர மக்களுக்கு எப்படி தாங்க தெரியும்? முத்தூட்ல கொண்டாந்து வைக்கிறாங்க, நீங்க ஊர் ஊரா போறீங்க, கூப்பிடுறீங்க, வாங்க நாங்க கட்டி மணிக்கு வச்சு தரோம்னு சொல்லி கூப்பிடுறீங்கல்ல.
சரி சார், இவ்வளவு கொஸ்டின் கேட்கறீங்களா?
பாமர மக்கள் தானே வர்றாங்க. இருண்ணா, பாம அவங்க பேசட்டும், அது சோசியல் மீடியா வைரல் ஆகட்டும். பாமர மக்கள் தானே வந்து வைக்கிறாங்க.
ஆமாங்க.
அப்ப ஒண்ணு அவங்க தமிழ்லயோ இல்ல படிச்சவங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி இங்கிலீஷ்லயோ முன்னாடி டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்கணும்ல, அது ஏன் கொடுக்கல?
சரி சார், இவ்வளவு கொஸ்டின் கேட்குறீங்களா?
எங்களோட ஐஎஃப்பி நீங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலவோ ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலவோ நீங்க வந்து பண பரிவர்த்தனை பண்ணும்போது இந்த மாதிரி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி தான் நீங்க கொடுக்கணும் கட்டணுங்கிறத நீங்க ஏன் டிஸ்க்ளைமர்ல கொடுக்கல?
நீங்க பேசி முடிங்க. நீங்க பேசி முடிங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ நான் சொல்லிட்டேன், நீங்க ஆன்சர் சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா? நீங்க முதல்ல யாருங்க?
ஆ அது உங்களுக்கு அன்னெசரி. அவர் என்னோட ரிலேட்டிவ், நான் அவருக்காக வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆன்சர் சொல்லுங்க.
சரி, ரிலேட்டிவ் நான் எப்படி நம்புறது?
ஆ அது உங்களுக்கு அன்னெசரி, சொல்லுங்க.
ரிலேட்டிவ் நான் எப்படி நம்புறது சார்? அப்ப இந்த கொஸ்டின்ஸ் கேட்கறது நீங்க அன்னெசரி சார்.
சரி, ஒரு காமன் மேனா கேட்கிறேன் சார், சொல்லுங்க.
சார், நீங்க முதல்ல இங்க கஸ்டமர் ஆகுங்க சார், அப்புறம் கேள்வி கேளுங்க சார்.
ஏன் கஸ்டமரா இருக்கேன், உங்களோட இன்னொரு பிரான்ச் நான் கஸ்டமரா தான் இருக்கேன்.
நீங்க வேற எங்கேயாவது இருந்து வந்துட்டு இவ்வளவு நியாயம் பேச சார்
வேற உங்க நத்தம் பிரான்ச்ல நான் கஸ்டமரா தான் இருக்கேன்.
அப்படிங்களா? என் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ அதெல்லாம் சொல்ல வேண்டிய நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க. ஃபோன் நம்பர் சொல்ல ஏன் சார் பயப்படுறீங்க?
சொல்லுங்க சார். நீங்க அப்படி சொல்றீங்களா, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல போது எங்க அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி தான் நீங்க பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, அந்த டிஸ்க்ளைமர் ஏன் நீங்க பின்னாடி கொடுக்கல?
ம் அது கம்பெனி தான் கேட்கணும் சார்.
அப்படியா?
நான் சொல்றது உங்களுக்கு புரியல, கம்பெனியில் கேளுங்க.
ஆ சரி சரி, கம்பெனி.